கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எசேக்கியேல் அதிகாரம் 3 வசனம் 27. நான் உன்னோடே பேசும்போது உன் வாயை திறப்பேன், அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைத்தார் என்று அவர்களோடே சொல்வாய். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும், அவர்கள் கலக வீட்டார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எசேக்கியேல் 3:27 நான் உன்னோடே பேசும்போது உன் வாயை திறப்பேன், அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைத்தார் என்று அவர்களோடே சொல்வாய். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும், அவர்கள் கலக வீட்டார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு நடப்போமானால் பிழைத்து கொள்வோம். இல்லையென்றால் பாவம் செய்து கர்த்தருடைய வார்த்தைகளை அலட்சியம் பண்ணி அதை விட்டு விலகி நம்முடைய எண்ணத்தின்படி உலகத்தை சார்ந்து வாழ்வோமானால் நரக ஆக்கினை அடைவோம். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எது வேண்டும் என்று நிர்ணயிக்கும் அதிகாரம் நம் கைகளில் இருக்கிறது. நம் கிரியைக்கு தக்க பலனை அவர் தருவார். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே எதை நாம் தெரிந்து கொள்ளுகின்றோமோ அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். நாம் பரிசுத்தமாய் வாழ்வோமானால் அவரோடு கூட என்றென்றும் ஜீவிப்போம். பாவம் செய்து அநீதி உள்ளவர்களாய் வாழ்வோமானால் நாம் நரகாக்கினை அடைவோம். ஆகவே நாம் செய்கிற கிரியைகளுக்கு தக்கதாக பலனை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதை உணர்ந்து அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். ஒருபோதும் அவருடைய வார்த்தைகளை அசட்டை பண்ணாமல் அதற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதை கை கொண்டு நடக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆலோசனையின்படி நடக்க நீர் எங்களுக்கு கற்றுத்தந்து எங்களை அதன்படி நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.